வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கன்னி லக்னம், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் கேது. சூரியனும் சந்திரனும் வந்து அஷ்டமஸ்தானத்தில் வந்து இருக்கும்போது தாய் தகப்பனாருக்கு ஹெல்த் சரியான, தாய் தகப்பனாரை வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை. வீடு கொடுத்த செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றுங்கள், கெடுபலன் குறையும். வீடு கொடுத்த வந்து நீசமான கடுமையான கெடுபலன். ஏன்னா இருள் நிலையில் வந்து சூரியன் சந்திரன் இணைந்திருக்கிறது ஒரு இருள் நிலை, கடுமையான கெடுபலன்களை கொடுக்கும். ஜாதகருக்கு மனக்குழப்பம், மனச்சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். தனம், குடும்பம், வாக்கு, பேச்சு அனைத்தும் மிக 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 மோசமான ஒரு அமைப்பு. விதிவிலக்கு குரு சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கும் போது எட்டாம் பாவக வலிமையான சுபகாரகத்துவத்தை செய்யும். வெளியூர் வெளிநாடு தாயை தகப்பனாரை விட்டு பிரிந்து வெளியூர் வெளிநாட்டுக்கு போக செய்து அதன் மூலம் ஒரு மத்தியமான பலன்களை வந்து செய்யும். எட்டாம் இடத்து வலி வேதனையையும் வந்து செய்யும். ஆனால் குரு சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கும் போது சற்று குறைவாக செய்யும். இருக்கும் இடத்தை விட்டு வெளியே வந்து கடத்தும். மறைமுக தனம், இன்சூரன்ஸ் காப்பீட்டு மூலமாக வரக்கூடிய தன லாபம் இவை அனைத்தையும் வந்து கொடுக்கும். ஒரு கிரகம் வந்து எட்டில் மறைந்தவுடன் கெடுதலைத்தான் செய்யணும்னு முடிவு பண்ணக்கூடாது. அந்த சூரியன் சந்திரன் கேதுவை சுப கிரகம் வந்து பார்க்கும்போது அதுக்கு வந்து விதிவிலக்கு. 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யார் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சர்ச் பண்ண வீடியோ 2022 கணித்தேன். ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு, இன்னொன்று ரிசல்ட் வரல. 2026இல் தான் தெரியும். 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யார் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் பண்ண வீடியோ ரெண்டாவதும் தனிப்பட்ட முறையில் கணிச்சிருக்கு. விதி மதி கதி சாதகமாக இருப்பதால் அவரே சிஎம் ஆகிறார். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.